எல்லக்குள் என்னை போலே எங்கும் நிறைந்தோரே, எல்லக்குள் என்னை போலே
எங்கும் நிறைந்தவளே.
ஏழைக்காரர் ஓரைய வந்தும் இறங்கிரோவாய் ஓகணநாயகனே சண்முகநாதன் ஓகணநாயகனே. திரவிகாத அணிந்து கொண்ட அண்ணன் தம்பி இருவர் ரெண்டு பேர்கள் தானே.
அடடா. ஆ.
ஒரு சீக்கிரமாக பட்டோரு அரண்மனையா ராஜா மகளே ரதியே மாரதிஜ மாநகரியே
சரி. அரண்மனைக்கு
எங்க பட்டோர் அரண்மனைக்கு படைத்தலைவர் தங்க அரண்மனைக்கு தம்பி சங்கர் அண்ணன்மார் சாமிகள் சேவக்கட்டு போறதுக்கு போறதுக்காக விடை கேட்கறதுக்கு தங்காகட்ட வந்தாங்க.
அடடா. ஆ. ஆ. சரி. ஆ.
அப்ப தங்காபுரவி அண்ணன்மார் சாமிகளே அப்போ
சரி. ஆ. சரி.
தங்கச்சி வாரிசா வச்சு தானச்சு அவருங்க அப்படி அமர வைக்கின்ற பொழுது
சரி.
அடடா.
அப்ப சொன்னார் உண்ணாமலதான் ஓடங்கடி சங்கர், தங்கமே சொன்ன பிரகாரம் மாமா தங்காயி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நாங்க சேவக்கட்டு போறதுக்கு போறதுக்காக இடத்துல தங்காயி விடை கேட்டு வந்திருக்கிறோம், ஒரு சீக்கிரமாக நீ விடை கொடுத்தனப்பு
ஆ. ஏனுங்க அண்ணா? சரி. அண்ணா. ஆ. ஏனுங்க அண்ணா? ஆ. அண்ணா.
அனுப்பு.
என்ன சொன்னார்.
சரிங்க அண்ணா. ஆ.
அப்ப தங்காபுரவியானவர்கள்
ஆ.
சரி.
வீரமாக சாமிகிட்டு இருக்குதல்ல, இந்த பச்சைக்கால் உளன் பவளக்கால் செங்கீரி
ஆமாம். ஏ.
செங்கேற
இருந்த சேவலை கொண்டு வந்து நிறுத்தி
நிறுத்தி
அப்ப தங்காபுரவியானவர்கள் ஏழ பிரதேச எம்பெருமா மாயவரை வேண்டி
சரி. வேண்டிய.
வேண்டி
எல்லாண்டி அம்மனை வேண்டி அந்த சேவலுக்கு தீர்த்தங்களானது போடுகிறாங்க.
ஆ.
ஓட்டு.
கொடுக்கிறார்கள்.
திருநீரானது போட்டு அண்ணன்மார் சாமிகளை போலவே இந்த சேவலானது காளியுடைய சேவலை எல்லாம் சேதமானது செய்து வர வேணும்.
ஆ. சரி. அடடா. செய்து வர வேணும்.
வேட்டுவருடைய சேவலைத்தானே விண்ணசனமான செய்து வர வேணும் என்ன சொல்ல தங்கச்சி சேவலை வாழ்த்தி கொடுக்கிறாங்க.
ஆ. செய்து வர வேணும்.
அப்போ சேவலை வாழ்த்தி கொடுக்கின்ற பொழுது அண்ணன்மார் சேவலை நம்ம கொக்கரக்கோ என்று சேவல் கூவுது.
ஆமாம். அடடா. ஆமாம்.
அந்த சேவலை கையில வாங்குறார் கோடகடி சங்கர் ஐயா வாங்கிட்டு தங்காயி ஒரு சீக்கிரமாக சேவக்கட்டு போருக்கு போய் வருகிறோம் என்று சொல்லி விடைபெற்று அண்ணன்மார் வெளிப்பட்டு வருகிறாங்க.
ஏ. அடடா. அண்ணா. சரிங்க அண்ணா. அண்ணா. ஆமா.
அப்படி வருகின்ற பொழுது காராம் பழச்சி விட்ட காலடியன் வீரபாகன் கொங்க பழச்சி விட்ட உலமாத்து வீரபாக சாமிகளை கூப்பிட்டு வா சாம்பகா தோசாவளை பெற்றுக்கொள் புறப்படுவோகா அப்படி என்ன சொல்ல அண்ணன்மார் சாமி அப்பத்தானே சாமி எங்க நல்லா வர்றாங்க இன்னும் வந்தோம்.
ஏ. சரி. ஆ. சுவாமி. சரிங்க சுவாமி. போலாங்க. அடடா. ஆ.
சேவக்கட்டு போறக்கு போகலாம்னு சொல்லி ஏரோனாரசாமியா குதிரை மீது குதிரையிலே இடத்தாடே சரணே முஞ்சவருக்கு
அடடே குதிரை மீது குதிரையில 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 எடுத்தடிச்சார் அன்னவார் கொஞ்சாவுக்கு
குதிரையிலே குதிரையிலே சாரோனாரசாமியா குதிரையிலே குதிரையிலே இடத்தாடே சரணே முஞ்சவுக்கு
குதிரையில குதிரையில. சரி.
சேவக்கட்டு போருக்கு போறதுக்கு போறதுக்கு அண்ணன்மார் சாமிகள் வனமாக வனம் கடந்து வருகின்ற பொழுது,
ஆ
சரி.
ஆனால் கட்டக்கிடங்காத காரடியின் கோடகடை சங்கர் ஆனா
ஆ சங்கர். ஆ
ஒரு சம்பிரதாயம் நம்மள சேவக்கட்டு போறதுக்கு இப்படி வர சொன்னாங்க வேதுவரசர்கள்.
ஆஹா
அடடே
ஆமா
என்ன சொல்லி உக்கிர கோபத்திலே
ஏ
கோவத்திலே
சங்கருக்கு வர கோபத்துக்குமே குதிரை வர வேகத்துக்குமே ஆனா
அடடே ஏ
ஆ
அந்த நாடகம் எடுக்கின்றதே பரையேறிட்டார். ஏறிட்டார் குதிரையிலே குதிரையிலே
குதிரையில குதிரையில
சங்கரையே இடத்தடைச்சார். இடத்தானே கொஞ்சவுக்கு கொஞ்சவுக்கு
ஏறிட்டா ஏறிட்டா குதிரையில குதிரையில
குதிரையிலே குதிரையிலே
தடிச்சான்.
குதிரையிலே குதிரையிலே
ஏ குதிரையில
குதிரையிலே கொஞ்சவுக்கு கொஞ்சவுக்கு குதிரையிலே குதிரையிலே குதிரையிலே. இப்படி வருகின்ற பொழுது சங்கரவார வேகத்திலே அந்த குதிரைகளுக்குத்தானே காலுக்கு காலுக்கு பட்டோகல்லு நீ பட்டோகல்லு
ஆம் அடடே ஏ ஐயோ பட்டகல்லே பட்டகல்லே
கடுகு ஓடி கடுகு ஓடிய தூள் பறக்கு தூள் பறக்கு.
குதிரைக்கு பட்டோ கல்லு பட்டோ கல்லு
கரண ஓடிய
கழக போரேனாகிறது மகனாகிறது.
குதிரைக்கு குளமாரே லாம்பகாலே பட்டோ கல்லு பட்டோ கல்லு
ஏ பட்டகலே மகட்டகலே
குரணோடி குரணவோடிய தூள் பறக்கு மிய தூள் பறக்கு.
ஆக உலகாரே பட்டகலே ஜாமி பட்டகலே
குதிரைக்கு பட்டோ கல்லு மிய பட்டோ கல்லு.
புரணபடியே புரணா பொடியாகிறது மகனாகிறது.
இப்படி காலுக்கு பட்டகல்லே கடுகு பொடியாகுதங்க குழம்பால பட்டகல்லே குதிரைக்கு குரண ஓடி.
ஆகிறதா
அப்படி குதிரையானது வருகின்ற பொழுதுதானே அந்த வனத்தில் வருகின்ற பொழுதையா பறிக்கப்ப.
ஆமா. ஏ ஐயோ கலங்குதேவா கலங்குதேவா. ஆமா.
வாங்கி
எப்போ கலங்குதேவா கலங்குதேவா.
கலங்கிடுவார் கலங்கிடுவார்.
சாமியா கிணறு தானா கிணறு தானா வாங்கிறதே வாங்கிறதே. ஆமா.
திறங்காடு திறங்காடு
சாமியா ஜரகாரே ஜரகாரே. ஆமா. சாமியா கல்லே நல்லா கல்லே ஜரகாரே ஜரகாரே.
திறங்காடு மிக திறங்காடு.
சாமிய கத்தாரே கத்தாழைய சோழவனம் சோழவனம். ஆமா.
கல்லினால் சோறு வந்து சோறு வந்து
ஆஞ்சோறு வந்தே ஆஞ்சோறு வந்தே.
கத்தகாலைய நீரு வந்து நீரு வந்து
சாமியல்லே நல்லா கல்லே அஞ்சோறு வந்தே அஞ்சோறு வந்தே.
சோறு வந்து சோறு வந்து.
சாமிய கத்தாழைய கத்தாழைய நீர வந்து மணீர வந்து.
இப்படி குதிரையானது வார வேகம்
வேகம்.
அப்படி
தெப்பமோ கலக்குது, கிணறு தலை வாங்குது, கல்லியோ சோறு வத்தது, கத்தால நீர் வத்தது.
தளமாங்கும் நேரம் வந்தது.
அப்படி குதிரையானது வருகின்ற பொழுது இந்த எல்லைக்கு பக்கமா குதிரை வருது.
அடரே ஆமாம்.
அப்படி எல்லைக்கு பக்கமா குதிரை வரையில அப்படி குதிரை வார வேகத்திலே ஆனா அண்ணமார் குதிரையானது வருகின்ற பொழுதானே கருந்தோல் எல்லாம் பேதோவார் எலும் இதுவார் அங்கையா கருந்தோல் எல்லாம் பேதோவார்
அடரே வேகத்திலே ஆ கிளம்புதுவா.
பாடி பாடி போவர்க்கு பால்
மங்காள ஜெயமங்காளம் பாடி பாடி பாவத்து பார் மங்காளம்.
பாடி பாடி போவர்க்கு பால் மங்காளம் பழைய பக்கீரம் தோகர் போவர்க்கு சுபமங்காளம்
பாடி பாடி பாவத்து பார் மங்காளம் பழைய பக்கீரத்தைய பாவத்து சுபமங்காளம்.
சுபமங்காளம் ஜெயமங்காளம் ஜெயமங்காளம் சுபமங்காளம்.
சுபமங்காளம் ஜெயமங்காளம் ஜெயமங்காளம்.
சாமி என்று வடசேவை சோழநாடகத்தினால் அவனுக்கு நடத்தி வைக்கும்.